வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 9/4/2024 செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: வாழ்க்கையிலே மேம்பாடாக நற்றுணையாக மதிக்க வேண்டியது கணவனை மனைவியும் மனைவியை கணவனும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனைவியில் தன்னை மதிக்கவில்லை என்று குறையால் மனம் வருந்தும் கணவருக்கும், மணந்தவர் பொறுப்பாய் என்னை மதிக்கவில்லை என்று இயங்கும் பெண்களுக்கும் இன்ப வாழ்வு மலர்வதற்கு ஏற்ற வழி சொல்வேன். நினைவு கூர்ந்து உன் வாழ்க்கை துணை இதுவரை உங்களுக்கு நிறைமனதோடு அன்பு கொண்டு செய்தவெல்லாம் பாரீர். உன்னை மதித்து ஆற்றியுள்ள இனிய செயல் அனைத்தும் உள்நினைந்து நன்றி கூறி வாழ்த்த மனம் நிறையும் என்று ஒரு பாடல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, சிக்கனமும் சிந்தனையும் சீர்திருத்தமுடன் வாழும் துணிவும் கொண்டு எக்கணமும் இருவருமே பிறர் உள்ளத்தை எழுகின்ற உணர்ச்சிகளை கூர்ந்துணர்ந்து அக்கணத்தின் சூழ்நிலையை பயனாய் கொண்டு ஆராய்ந்து பின்விளைவை கணித்து கொண்டு மிக்க நலமுள்ள வழிகளிலே செயல்களாற்றி மேலான அறவழியில் வாழ வேண்டும் என்று சாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்லும்போது, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்றாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? கணவன் மனைவி ஈருடல் ஓர் உயிர். ஒரு ஆண் குழந்தை இந்த பூமியில பிறக்குது. அந்த கருமையத்துக்கு ஒத்த ஒரு பெண் குழந்தைய என் இறைவன் இந்த பூமியில தோற்றுவிக்கிறான். அதே போல ஒரு பெண் பிறந்தா அதனுடைய கருமையத்துக்கு ஏற்றாற் போல ஒரு ஆணை இந்த பூமியில தோற்றுவிக்குது. நாம கணவன் மனைவி ஒவ்வொருவரும் ஒரு சின்ன சின்ன அந்த குறைபாடுகளுக்கெல்லாம் நாம புரிதல் இல்லாம சண்டை போட்டுக்கொண்டே வாழ்க்கை நடத்தி கொண்டே வர்றது அப்படிங்கிறது நம்முடைய பதிவுகளை அதிகப்படுத்தி கொண்டே வருவதற்கு ஒரு சிரமத்தை ஏற்படுத்தி நமக்கு ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை நாமளே ஏற்படுத்தி கொள்றோம். ஒரு கணவன்னா அந்த கணவன் புரிதல் உள்ளவராக இருந்தா அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதை விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு தியாகியாக சமநோக்கோடு வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை என்பது அமையும். எண்ணற்ற நன்மைகளை செய்த வாழ்க்கை துணைக்கு நாம ஒவ்வொரு சின்ன சின்ன குறைபாடுகளுக்காக கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் கோவித்து கொண்டு அவங்களுக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு அவ்வப்போது ஏற்பட்டு கொண்டே இருக்கக்கூடியது நம்முடைய பதிவுகளை அதிகப்படுத்தி கொண்டு வாழக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும். அது நம்முடைய உடல் நலத்தையும் மனவளத்தையும் பாதிக்கும். அதே போல நம்முடைய குடும்ப சூழல்ல உள்ள நம்முடைய குழந்தைகளையும் பெரியவர்களையும் அது மனதை பாதித்து அந்த குடும்பத்திலேயே ஒரு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திடும். என்ன சொல்லுவாங்க? பொருத்தமுடனின் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும். இந்த வாழ்க்கை இதுதான். கணவன் மனைவி என்பவங்க தங்களுடைய அந்த பதிவை ஏற்று வந்திருக்கக்கூடிய இந்த பிறப்புல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையாக தியாகியாக சமநோக்கோடு வாழும்போது பதிவுகளை நீக்கிக் கொண்டு அந்த தெய்வீக நிலை பெறலாம். எவ்வளவோ நன்மைகள் செய்த கணவனுக்கும் எவ்வளவோ உதவிகள் செய்த மனைவிக்கும் நாம அவ்வப்போது அவங்களுக்கு சிரமத்தை கொடுத்து கொண்டு மன கஷ்டத்தை கொண்டு கொண்டு வாழும்போது நம்முடைய பதிவுகளை நாம நீக்கிக் கொள்ள முடியாது. அது புரிதல் இல்லாத ஒரு வாழ்க்கை. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்லுவாங்க. அதே போல திருமணம் சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுகிறது என்று சொல்லுவாங்க. சுவரகம் சொர்க்கம். நம்முடைய அந்த உயிர் சக்தியில பதிந்திருக்கக்கூடிய அந்த பதிவின் அடிப்படையில தான் நாம வாழ்க்கை அமையுது. அதை புரிந்து கொண்டு நாம வாழணும். சாமிஜி அவங்க குடும்ப அமைதிக்கு என்ற ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. அந்த குடும்ப அமைதியில சாமிஜி சொல்லுவாங்க, குடு கூட்டல் இன்பம் குடும்பம். குடும்பத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களிடமும் யார் அதிகமாக கணவன் மனைவி அதிகமாக யார் அந்த விட்டு கொடுத்து வாழ்றாங்களோ அவங்க தான் அறிவாட்சி தரத்துல உயர்ந்தவங்க என்று சாமிஜி சொல்லுவாங்க. அப்போ நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நாம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை நமக்காக அல்லாம நம்முடைய மனைவிக்காகவும் குழந்தைகளுக்காகவும் சுற்றம் ஊர் உலகு என்ற இந்த ஐவகையில நம்முடைய மனதை விரித்து வாழணும். குறிப்பாக கணவன் மனைவி இருவரிடையே பாடல்ல சாமிஜி சொல்லியிருக்கிற மாதிரி நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வாழ்க்கையை புரிந்து கொண்டு எந்த வித ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம ஒரு வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ளணும். வாழ்க்கையே சொர்க்கமாக இருக்கும் என்று சொல்லி வள்ளுவ பெருந்தகை சொல்றாங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்போடு கூடிய அற வாழ்க்கை, இறை உணர்ந்து அறநெறி பின்பற்றி வாழக்கூடிய அந்த வாழ்க்கை நமக்கு நம்முடைய வாழ்க்கை துணைக்கும் தெய்வீகத்தை கொடுக்கும். நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் அந்த பேரானந்த நிலையில வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.